மற்றுமொரு அண்மை செய்தி, பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சு குறித்து பாஜக சார்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, இது குறித்த விவரங்கள்.
பிரதமர் மோடியினுடைய வெறுப்பு பேச்சு தொடர்பாக பதில் பதிலை அதிகாரப்பூர்வமாக பாஜகவானது தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்துள்ளது. மிக முக்கியமாக பெண்களுடைய மாங்கல்யம் குறித்து பிரதமர் பேசிய விவகாரத்தில் காங்கிரஸ், சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்திருந்த நிலையில் தற்போது அதன் மீதான ஒரு எழுத்துப்பூர்வ பதிலை பாஜக நேற்று மாலை அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்துள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி காங்கிரஸ் மற்றும் சிபிஎம் கட்சியினுடைய புகாரின் அடிப்படையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிற்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸை அனுப்பியிருந்தது. வரும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கூடுதல் அவகாசம் அவகாசத்தை பாஜக தரப்பில் கோரப்பட்டிருந்தது. அதனை அடுத்து தற்பொழுது நேற்று அதிகாரப்பூர்வமான ஒரு எழுத்துப்பூர்வமான பதிலை பாஜகவானது தாக்கல் செய்து செய்துள்ளது. இந்த பேச்சு என்பது எதனால் பிரதமர் மோடியால் தேர்தல் பரப்புரையின் பொழுது முன்வைக்கப்பட்டது, அதற்கான விளக்கமும் அந்த ஒரு கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.